ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் கந்தபுராணம். கந்தபுராணம் என்பது தமிழர்களின் முக்கியமான முருக பக்தி புராணம் ஆகும். இது பெரும்பாலும் தமிழில் எழுதப்பட்டுள்ளதாலும் தெய்வீக நாயகன் ஆகிய முருகனை கொண்ட புனித கதைகள், தர்ம ஒழுக்கம், ஆன்மீக உண்மைகள், பக்தியின் மகிமை ஆகியவற்றை விளக்குகிறது. பதினெட்டு பெரிய ஹிந்து புராணங்களில் ஒன்றாக கந்தபுராணம் கருதப்படுகிறது. கந்தபுராணத்தில் விஷ்ணு, சிவன், பார்வதி, ஸ்கந்தர், தேவர்கள், அரக்கர்கள் ஆகிய பலர் தொடர்புடைய சம்பவங்களை கொண்டுள்ளது. தமிழில் கந்தபுராணம் மிகவும் புகழ்பெற்ற வடிவமாக பரம்ஜோதி முனிவர் என்பவரால் எழுதப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது பதினஞ்சாம் நூற்றாண்டின் இளைஞர் சமய காலத்தில் தோன்றியதாக நம்பப்படுகிறது. கதையின் முக்கியமான பகுதிகள்: முருகனின் பிறப்பு, சூரபத்மன், சிங்கமுகன், தரகாசுரன் என்ற அரக்கர்கள் பூமியில் தர்மத்தை அழிக்கிறார்கள். தேவர்கள் சிவனை வேண்டுகிறார்கள். சிவன் பார்வதி ஒற்றுமையிலிருந்து ஆறு சிறிய குழந்தைகள் தோன்றுகின்றனர். இவை ஆறுமுகனாக ஒரு முகம் கொண்ட முருகனாக இணைகிறார்கள். இந்த நிகழ்வில் அகத்தியர், வால்மீகி மற்றும் சர்வ அறிஞர்கள் சிவமுருகப் பெருமானின் மகிமையை போற்றுகின்றனர். முருகன் தனது வேலுடன் சூரபத்மன் மீது போரிட்டு சூரனை அழிக்கிறார். சூரன் இறுதியில் ஒரு மயிலாகவும் தேர் என்னும் ஆவணமாகவும் திரும்பிக் கொள்கிறான். இதனால்தான் முருகன் மயில் வாகனத்தில் உட்கார்ந்திருப்பவர் என்றும் நம்பப்படுகிறது. கந்தபுராணத்தில் பழனி, திருத்தணிகை, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் மற்றும் திருப்புகழ் போன்ற இடங்களின் தெய்வீக புனிதத்துவம் கூறப்படுகிறது. இது ஆறு படை வீடுகள் என்பதற்கு அடிப்படை. ஆன்மீக பாடங்கள். வேல் என்பது அறிவின் உருப்படியாக கருதப்படுகிறது. அது அறியாமையை வெல்லும். முருகன் என்பது குழந்தை பண்பு, ஆன்மீக புத்தி, பக்தியின் தூய்மை ஆகியவற்றின் உருவம். அறம், தவம், பக்தி, சேவை ஆகியவற்றின் முக்கியத்துவம் கந்தபுராணத்தில் கூறப்படுகிறது. கந்தபுராணத்தை வாசிப்பதனால் ஏற்படும் நன்மைகள்: மனநலன் மற்றும் தெளிவு பெறும், அறிவு, சக்தி, துணிவு, பக்தி ஆகியவற்றில் உயர்வு கிடைக்கும். சூனியம், தோஷம், கடன்கள், கஷ்டங்களை அகற்றும். குழந்தை பரிகாரம் மற்றும் கல்வி வழி தெளிவுக்கு உதவும். கந்தபுராணத்தில் ஆறு காண்டங்கள் உள்ளன. ஒன்று சரவணபவ காண்டம், முருகனின் பிறப்பும் தேவசேனையின் பிறப்பும். அசுர காண்டம், சூரபத்மன், சிங்கமுகன் போன்ற அசுரர்கள் வரலாறு. மூன்றாவது தேவியர் காண்டம், தேவர்கள் புகலிடமாக சிவனிடம் செல்லல். நாலாவது படையெடுப்பு காண்டம், முருகனின் படைத்தாயார் வாகனம் வேல் பெறுதல். ஐந்தாவது யுத்த காண்டம், சூரபத்மனுடன் நடந்த யுத்தம். ஆறாவது திருக்கல்யாண காண்டம், தேவசேனையுடனும் வள்ளியுடனும் திருமணம். முருகன் வழிபாடும் கந்த புராணமும். திருப்பரங்குன்றம் கோயில், அதில் சம்பந்தப்பட்ட நிகழ்வு தேவசேனையின் திருமணம். திருத்தணி வள்ளியின் திருமணம். பழனி தவ புருஷராக இருப்பது. சுவாமி மலை ஞான உபதேசம் சிவனுக்கே கூறியது. திருச்செந்தூர் சூரபத்மனை வென்ற இடம். திருப்புகழ் கந்தபுராணம் அடிப்படையாக அமைந்த பாடல்கள் நிறைந்த திருத்தலம். கந்தபுராணம் பாராயணம் செய்வதால் ஏற்படும் பலன்கள்: பக்தி வளர்ச்சி ஏற்படும், மனசாந்தி, கல்வியில் ஞானம் கிட்டும், குடும்ப நலன் கிடைக்கும், வெற்றி மற்றும் தைரியம் உண்டாகும், துன்பம் தோல்வி நீக்கம் பெறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.